Guys, நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம duleep trophyல வந்து team A, team B, team C வரையும் பார்த்தோம். டீம் டி வந்து நான் வீடியோ போடல ப்ரோ, நிறைய பேர் கமெண்ட்டில் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு அதான் டீம் டியோட அப்டேட் வந்துட்டு வந்துக்கிறேன். அது இல்லாமல் அந்த டீமோட பிளேயிங் லெவனு, அது இல்லாமல் ஸ்ட்ராங் எவ்வளோ வீக்னஸ்லாம் இருக்குன்னு பார்த்து சொல்லிடுறேன். ஸ்ரேயஸ் ஐயர் வந்து கேப்டனாக கொடுத்துறாங்க. அப்புறம் அதர்வா வந்து ஒரு பேட்ஸ்மேனு வந்து யாஷ் துபே, தேவத் படிக்கல், இஷான் கிஷன் வந்து விக்கெட் கீப்பராக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பிளேயர் தான் அதிகமாக கொஞ்சம் வாய்ப்பு தரணுமே, டொமஸ்டிக் பிளேயர் கொடுத்துருக்காங்க. அது போனால் ரிக்கி புய், சரண் ஜெயின், அக்ஷர் பட்டேல் வந்து நம்ம இந்தியன் டீமில் இருக்கிற பிளேயர், அர்ஷ்தீப் சிங் வந்து வந்துக்கிறாரு, ஆதித்ய தாக்கூர்னு ஒருத்தர், அப்புறம் ஹர்ஷித் ராணா, அப்புறம் துஷார் தேஷ்பாண்டே இருக்கிறாரு. பரவாயில்ல, பவுலிங் ஓரளவுக்கு சொன்னால் ஓரளவுக்கு இருக்குது பவுலிங்னா. ஹர்ஷித் ராணா இருக்கிறார், நம்ம துஷார் இருக்கிறாரு, ஆகாஷ் குப்திங்கிறாரு, பரத் கேஎஸ் பரத் மாதிரி ஒரு அவரும் ஒரு விக்கெட் கீப்பர் தான். அவர் சௌரப் குமார்னு ஒருத்தர். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பேட்டிங்கு ஓரளவுக்கு பவுலிங்கும் பரவாயில்ல, ஆனால் ஸ்பின்னு தான் ஓரளவுக்கு வீக்னஸ் மாதிரி தெரியுது இந்த டீமில் பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பேட்டிங் இருக்குது, அதுக்கப்புறம் பவுலிங் ஒரு பரவாயில்ல ஈக்குவலாக தான். எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம டீம் பியோட கம்பேர் பண்ணுற மாதிரி இந்த ஒரு டீம் இருக்குது. மிச்ச பகுதி பார்த்தாலும் டீம் சி தான் ரொம்ப வீக்னஸாக இருக்குது. ஆனால் இந்த டீம் சிக்கு மட்டும் ஒரு நல்ல ஒரு பவுலிங் யூனிட்டும் ஒரு பேட்டிங் கொடுத்துருந்தாங்கன்னா சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி நல்லா கொடுத்துருவாங்க. சூரியகுமார் கேப்டன் சூரியகுமார் கொடுத்தனால அவங்க பெருசாக நினச்சிக்கிறாங்க போல. அவர் ஓடிக்கு செட் ஆகிற போய் திருப்பி ஓடி டெஸ்ட்டில் ட்ரை பண்ணுறாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு பார்த்து ருத்ராஜ் எதாக இருந்தாலும் பார்த்துப்பாருன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் வந்து ஃப்ரீயாக பார்க்குறவங்க பார்க்கலாம். அது இல்லாமல் யூபி நீங்கள் பார்க்குறனா கூட ஜியோ சினிமாவில் தான் ஃப்ரீ தாங்க. சாயங்கால டைமில் போடுறாங்க, பார்க்குறவங்க பார்க்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஏன்னா யூபியில் கூட நல்லா தான் இருக்கும். நம்ம சமீர் ரிங்கு சிங்லாங்கிறாரு, பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறவங்க பார்க்கலாம். ஒரு நல்ல விஷயம் பார்த்தா நம்ம துஷார் தேஷ்பாண்டே ஒரு நல்ல கம்பேக் கொடுத்துறாரு கைஸ். ஐபிஎல் நல்லா 2 வருஷமாக ப்ரூவ் பண்ணி இப்போ லாஸ்ட்டில் இந்தியன் டீமுக்கே வர்ற மாதிரி ஒரு பிளேயர் ஆகிறாரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படணும் கைஸ் அவர். ஏன்னா ஐபிஎல்ல இன்னும் கொஞ்சம் விக்கெட்டிங் எடுத்தாருன்னா கண்டிப்பாக இந்தியன் டீமில் அர்ஜித் சிங் மாதிரி ஒரு நிரந்தர இடத்த பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பும்ரா தான் எல்லாம் நம்பி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்புற பிளேயர்னா துஷாரை நம்பலாம். ஏன்னா அந்தளவுக்கு போடுற பிளேயர் தான் அவரும். ஆனால் இவன் கொஞ்சம் நல்லா போகணும். ஒரு சமயம் ரன்னு வாரி வழங்கிறத தவிர அதிக ரன்னு கட்டுப்படுத்த முடியல. அந்த மாதிரி ரன்னை கட்டுப்படுத்திட்டாருன்னா கண்டிப்பாக பும்ரா மாதிரி ஒரு பிளேயராக அவர் வரலாம். இப்போ அர்ஜித் சிங் வந்து leg arm fast bowler, right arm fast bowler, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக சொல்கிறேன். தெரிஞ்சு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும் ஸ்ரேயஸ் ஐயர். ஏன்னா பவுலிங்கும் பேட்டிங் எல்லாமே இருக்கனால கொஞ்சம் ஈஸியாக கேப்டன்சி பண்ணுவார் நான் நினைக்கிறேன். பார்த்துக்கலாம். அப்படியே லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே.